Hi guys, welcome to Trending Focus. Serial நடிகைகளோட தரமான தரிசனம் Part 9 வீடியோ தான் பார்க்க போகிறோம். பல ஃபேன்ஸ் இப்படி வெறித்தனமாக வெயிட்டிங்கில் இருந்ததுனால தான் உடனே டக்குன்னு அடுத்த பாட்டை கொண்டு வந்திருக்கோம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சுஜிதா ஆண்டி. சேலையிலேயே எப்பயுமே செம்மையாக கும்முன்னு இருக்கும் செல்லக்குட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா துப்பட்டாவை மேலே தூக்கி போட்டு கும்முன்னு தன்னோட மாம்பழத்தை காட்டிட்டு இருக்கு சுடிதாரில். ஆஹா, ரெட்டுனாலே அழகு தான், செல்லமும் அதை விட சூப்பராகவே இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குறது இப்போ இருக்க நம்ம ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சுவாதி செல்லத்தை தான் பார்த்துருக்கீங்க. ஆமாங்க, செல்லம் இப்படி ரொமான்டிக் மூடில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரையும் தரமாக காட்டுது, தொப்புளையும் காட்டுது, சைடு வில மாம்பழத்தை அதை விட காட்டுது. ஷோவில் வந்தால் இந்த மாதிரி கும்முன்னு டான்ஸ் ஆடும்போது தன்னோட டஸ்கி தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுட்டு இருக்கு. ஆஹா, சைடு வில பார்க்கும்போது ஸ்பீடு பிரேக் மாதிரி எவ்வளோ பெரிய மாம்பழம் தெரியுதுடா டோய் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆஹா, சீரியலுக்கு நடுவில் இந்த மாதிரி ரெடி ஆகும்போது கும்முன்னு தன்னோட மாம்பழத்தை டாப்பாங்கில் காட்டி நம்ம ரசிகர்கள் மூச்சு திணற வைக்குதுன்னே சொல்லலாம். நீங்களே பாருங்கள். அடுத்து இந்த கொசுவில் சேலை எங்கே கிடச்சிச்சினே தெரியல. கும்முன்னு தன்னோட தொப்புளையும் காட்டி அழகான மாம்பழத்தையும் காட்டி மிரட்டி விட்டுருக்கு. காயத்ரி யுவராஜ் சும்மா சூப்பராக டைட்டாக ஒரு காஸ்டியூமை போட்டுக்கிட்டு, ஆஹா சேலையெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, இந்த காஸ்டியூம்லேயே நான் கும்முன்னு உங்களுக்கு மாம்பழத்தை காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஜம்முன்னு உட்காந்து காட்டிக்கிட்டு இருக்கு. யாருங்க அந்த சேலையை பார்த்தா எல்லாரும் அந்த மெகா சைஸ் மாம்பழத்தை தான் பார்க்குறாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம பிரியங்கா செல்லம். பிரியங்கா செல்லத்தை விஜய் டிவியில் செட் அடிக்காத ஆளே கிடையாது. அந்தளவுக்கு செல்லத்தோட மெகா சைஸ் மாம்பழத்தை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க ஃபேன்ஸு. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த செல்லக்குட்டி குனிஞ்சு குனிஞ்சு செல்லம் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது செல்லத்தோட அந்த மெகா சைஸ் மாம்பழம் தாங்க நமக்கு நல்லாவே கண்ணுக்கு விருந்து அமைஞ்சிச்சு. எம்மா பெருசாக இருக்குடா டோய் அப்படின்னு பார்க்க தோணுது. சீரியலில் வர்ற ஹீரோயின்ஸ் தான் செம்மையாக காட்டுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் சில பேர் ஸ்போர்ட்ஸ் சேனலையே குறுக்குறுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது ஏன்னு இப்போ தான் புரியுது. ஆமாங்க, செல்லம் பாருங்கள், ஒன் சைடு மேங்கோ சும்மா சூப்பராக ரசிகர்களுக்கு கும்முன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. சில நேரங்களில் செல்லம் எப்படி சைடு வில நடக்கும்போது தொப்புளையும் காட்டி மிரட்டி விட்டுட்டு இருக்கு நம்ம ரசிகர்களுக்காகவே. ஜீவிதா ஆண்டியோட தொப்புளை பார்த்தாலே நம்ம ரசிகர்கள் மிரண்டு போயிடுறாங்க. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த செல்லக்குட்டி இப்படி கரகம் ஆடும்போதும் சரி ஓடி வரும்போதும் சரி கும்முன்னு தன்னோட உளுந்தோட தொப்புளை காட்டியே நம்ம ரசிகர்கள் பல பேரை உசுப்பேத்தி விட்டுருச்சு. சரி, இந்த ஷோவில் தான் இப்படி காட்டி மிரட்டி விடுதே அப்படின்னு பார்த்தா சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டி கும்முன்னு இப்படி எந்திரிக்கும் போது தன்னோட மெகா சைஸ் உளுந்தோட தொப்புளை காட்டியே உசுப்பேத்துது. சேலையில் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்தாலும் எப்படியும் நம்ம கேமராமேன் சைடு வியூவில் நம்ம தொப்புளை ஃபோக்கஸ் பண்ணி காட்டிடுறாங்க. அதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்லக்குட்டி இப்படி சும்மா ஓப்பனாக வந்து மிரட்டலாக தன்னோட தொப்புளையும் சரி அழகான பால் பணியாரத்தையும் சரி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக கொடுத்துருச்சு. எது நல்லா இருந்துச்சு அப்படின்றத நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது சந்தியா ராகம் சீரியல் ஆக்ட்ரஸ் லஸ்யா தான். செல்லக்குட்டி இந்த மாதிரி டான்ஸ் சொல்ல கும்முன்னு ஆடும்போது ஆஹா மாம்பழமும் தெரிக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட்டு டோனட்டு தொப்புளும் சும்மா வேறு லெவலில் நம்ம ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக அமையுது அப்படின்னு பார்த்தா சீரியலுக்கு நடுவில் செல்லக்குட்டி நடுவில் நடுவில் இப்படி ரீல்ஸ் வெளியிடும்போது தன்னோட பறந்து விரிஞ்ச அந்த வயிறை காட்டுறது மட்டும் இல்லாமல் சும்மா சூப்பராக இருக்க அந்த சாக்லேட் தொப்புளையும் காட்டி மிரட்டி விடுது. ஆமாங்க, செல்லம் அப்பப்போ இந்த மாதிரி நம்ம ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் நம்மளை மறக்காமல் இருப்பாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு செல்லம் தரமாக தன்னோட தொப்புளை காட்டியே மிரட்டுது பாருங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்ட செல்லக்குட்டி ஷபானா. செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஷோவுக்கு வந்துட்டு சும்மா கும்முன்னு டைட்டாக காஸ்டியூம் போட்டு தன்னோட மேங்கோ ஷேப்பை மட்டும் காட்டியிருக்கு. ஆனால் இன்னும் முழுசாக காட்டலை. அடுத்து நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி நான் சூப்பராக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக தன்னோட உளுந்த வடை தொப்புளை காட்டி செல்லக்குட்டி செம்ம தரிசனம் கொடுத்துருக்கு. ஆஹா, சைடு வியூவில் மேங்கோவும் நல்லா குட்டியாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது, அட நான் பிகினிலேயே சினிமாவில் பார்த்துட்டேன் அப்படின்னா அப்போ பியூட்டி, இப்போ நான் ஆண்டி, என்னோடய மேங்கோ சைஸை பாருங்கள் எம்மா பெருசாக ஆயிடுச்சு அப்படின்னு காட்டிகிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அட சீரியலில் சேலையிலேயே பார்த்து போர் அடித்தவங்களுக்கு சும்மா கும்முன்னு காட்டுறேன் பாருங்கள் என்னோடய தொப்புளை அப்படின்னு சொல்லி சாக்லேட் தொப்புளை காட்டி சூப்பராக இருக்கா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாமல் என்னோடய மேங்கோ சைஸு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குது செல்லக்குட்டி. அடடா, சும்மா சுடிதாரில் மேங்கோ எம்மா பெருசாக தெரியுதுடா டோய், அப்படியே சேலையில் சைடு வியூவில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஏங்க தோணுது. அட நான் ஒரு சீரியலில் ஹீரோயினாகவும் நடித்து முடிச்சிட்டேன், ஆனால் என்னையே நீங்கள் ஏன் உங்கள் வீடியோவில் கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி ரவீனா செல்லம் கும்முன்னு விதவிதமாக போஸ்ட் கொடுத்துட்ருக்கு உங்களுக்காகவே. ஆஹா செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு பார்க்க தோணுது. அட கேபி செல்லத்தை சும்மா டக்கு டக்குன்னு சின்ன கிளிப்பிங்லேயே காட்டிட்டு போயிடுறீங்களே, செல்லம் எம்புட்டு கண்டென்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சில ரசிகர்கள் ஏக்கப்பட்டாங்க. அதுக்காகவே செல்லம் முன்னழகு பின்னழகு அட தொப்புள் எல்லாத்தையுமே சூப்பராக காட்டியிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்காக காட்டுறோம். இப்படி டான்ஸ் ஆடும்போது செல்லம் தனியாக தன்னோட மேங்கோவையும் ஆட்டுறது மட்டும் இல்லாமல் பின்னாடி தர்பூசணியும் தரமாக ஆட்டுது. அப்பப்போ சாக்லேட் தொப்புளையும் காட்டி நம்ம ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுக்குது. அட கருகரு அக்கில் பாருங்கள், அதுவும் சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு காட்டிகிட்டு இருக்கு செல்லக்குட்டி. சீரியல் ஆக்ட்ரஸ் அஸ்வினியோட கும்முன்னு இருக்க மாம்பழங்களை தான் இப்போ நீங்கள் டாப்பாங்கில் தரமாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, செல்லத்தோட உண்டியல் தரிசனம் செம்மையாக இருக்குது. பல பேர் உண்டியல் போட ரெடியாக தான் இருக்காங்க. செல்லத்தோட இந்த தரிசனத்தை பார்த்து மிரண்டு போய் சில பேர் கடப்பாறையை கடகடன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு ஜம்முன்னு இருக்குது. சீரியலில் சேலையை போத்திக்கிட்டு நடிக்கிற பல நடிகைகள் இந்த மாதிரி டான்ஸ் ஷோவில் தரமாக தன்னோட மாம்பழத்துலேருந்து தொப்புள் வரைக்கும் எல்லாத்தையும் சூப்பராக காட்டுறாங்க. செல்லக்குட்டி கூட செம்மையாக டான்ஸ் ஆடுதே அப்படின்னு பார்க்குறவங்கள விட அந்த தொப்புளை பார்க்குறவங்க தான் அதிகமான பேராக இருப்பாங்க. என்ன நான் சொல்கிறது. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நடிகை செம்ம ஹோம்லியாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே செல்லம் டக்குன்னு தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி கையை மேலே வச்சு அமுக்கும்போது அழகாக மாம்பழமும் தொப்புளும் நம்ம கண்ணுக்கு தரிசனமாக கிடச்சிருக்கு. அட சேலையில் செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டுனா நான் நைட்டிலையும் சும்மா கும்முன்னு இருப்பேன் பாருங்க அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி நைட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு சைடு வீல மாம்பழத்தை கட்டி மிரட்டி விடுது.
அடடா, ஃபரீனாவுக்கு எவ்வளோ பெரிய மனசு அப்படின்னு பார்த்தவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. ஆமாங்க, செல்லக்குட்டி இப்படி திறந்த புத்தகமாக தன்னோட மெகா சைஸ் மாம்பழங்களை ரசிகர்களுக்கு காட்டி திணறடிச்சிருக்கு. அதுவும் சம்மர் சீசன் முடிஞ்ச பிறகு மாம்பழத்தை பார்க்குறது சும்மாவா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த செல்லக்குட்டி சும்மா ரெட் கலர் சேரீயில் செம்ம ஹோம்லியாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே கும்முன்னு இப்படி ஒரு குத்தாட்டத்தை போட்டு அடடா என்னோடய தொப்புல பாருங்கள் அப்படின்னு சொல்லி சூப்பராக காட்டி ஆடி இருக்கு செல்லக்குட்டி. உங்களுக்காகவே பாருங்கள். அடுத்து இப்போதைக்கு என்னால் இடுப்பு மடிப்பை தான் காட்ட முடியும். அடுத்தடுத்த வீடியோவில் தொப்புள் காயெல்லாம் காட்டுறேன். அது வரைக்கும் இந்த இடுப்பு மடிப்பை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டியும் சும்மா சூப்பராக ஒரு ஹோம்லியாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு. அடுத்து நான் அப்படி ஸ்லோ மோஷனில் திரும்பும் போதெல்லாம் என்னோடய ஷார்ப்பான அந்த மேங்கோவை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்புறம் லோ ஹிப்பில் தெரியுத அந்த அழகான உளுந்தோட தொப்புளையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த செல்லக்குட்டி காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து யாரா அப்படின்னு பார்த்து அட நம்ம கேபி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே செல்லம் ஷூட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுது. ஆனால் செல்லம் கையில் வச்சுருக்க துப்பாக்கியை யாருமே பார்க்கல. செல்லத்தோட அந்த மெகா சைஸு மாம்பழத்தை தான் பார்த்துருக்காங்க. அதுக்கடுத்து கரு கரு அக்கில் தெரியுது. அதையும் பார்த்து அடடா இந்த அக்கில் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. யார் அந்த பிள்ளை ரொம்ப வெக்கையாக இருக்கே அப்படின்னு இப்படி ஆக்ஷன் காட்டுதே அப்படின்னு பார்த்தா அட தொப்புளையும் காட்டிக்கிட்டு இருக்கு. அழகாக தன்னோட அழகான கும்முன்னு இருக்க மாம்பழத்தையும் காட்டி மிரட்டி விட்டுருக்கு. இப்படியா ரெடி ஆகணும், அடடா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு கையை தூக்கி கரு கரு அக்கில் வேற காட்டுதே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க இந்த செல்லக்குட்டியை. நண்பர்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த பார்ட்டில் எந்த ஹீரோயின் கொடுத்த தரமான தரிசனம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பார்ட்லேயும் இன்னும் சூப்பரான ஹீரோயின்ஸோட சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.